வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து commodity செய்திகளில் குறிப்பாக crudeoil பற்றி விரிவாக பேசிட்டு வரோம். crudeoil அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய பிக் பிக்சர், intraday சார்ட் அப்படின்றத நம்ம வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் இருந்து நம்ம பிக் பிக்சர், அதே சமயம் அதனுடைய intraday மூவ்மெண்ட் ரெண்டுமே பார்க்கலாம். இப்போ நான் வந்து பிக் பிக்சர் அப்படின்ற ஏரியாவுக்கு போகிறேன். டெய்லி சார்ட்டுக்கு போகலாம். டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இப்போதைய ஓவரால் ட்ரெண்ட் அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணும்போது இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு டவுன்வர்ட் ட்ரெண்ட் அப்படின்றது வந்து இன்னமும் இன்டாக்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல 3110 120 உடைக்கும் போது ஒரு பெரிய பிரேக் அவுட் வரலாம் அப்படின்றத நம்ம ஒரு எதிர்பார்ப்பை பார்த்துக்கலாம். இப்போ டவுன் சைடில் பார்க்கும்போது இந்த இடம் ஒரு டபுள் பாட்டமாக ஆயிடுச்சு. முன்னாடி ஆடம் பண்ணி நம்ம எதிர்பார்த்தோம். இந்த இடத்துல சின்னதாக பிரேக் அவுட் ஆகி பிரேக் டவுன் ஆகி திரும்ப அந்த ஒரு டோஜி ரெண்டு டோஜி அதை ரிவர்ஸ் பண்ணிடுச்சு. அப்போ அதையும் ஒரு பாடமாக எடுத்துக்கணும். நம்ம ஒரு பிரேக் டவுன் ஆனாலும் அடுத்து வரக்கூடிய கேண்டில்ஸ்ன்றது வந்து ஒரு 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 இறக்கத்தை வந்து விடாத இருக்கக்கூடிய கேண்டிலாக இந்த டோஜிகள் மாறியது, மேல் நோக்கி திரும்பியது. சரி, இப்போதைக்கு இந்த 8120 அப்படின்ற எல்லை முக்கியமான எல்லையை பார்க்குறோம். அது திரும்பிடுச்சு அப்படின்னா ஒரு டபுள் பாட்டமாக வரலாம். அது அடுத்த target டாக 120 மேலே 220க்கு போகலாம். 220 உடைக்கப்பட்டால் மிகப்பெரிய ஏற்றமாக இந்த டபுள் டாப் சாரி இந்த டபுள் பாட்டம் உடைய இந்த ஒரு target பார்த்தீங்கன்னா 940லேருந்து மேலே 140, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏறக்குறைய 220 அப்படின்னு பார்க்கும்போது 180 புள்ளிகள். அப்போது இதுக்கு மேலே ஏறும்போது மிகப்பெரிய ஏற்றங்கள் கூட வருவதற்கான வாய்ப்பு, 3400 நோக்கி கூட செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதுக்கு மேலே 220க்கு மேலே இது வந்து பிக் பிக்சராக நம்ம பார்த்து வச்சுக்கிறோம். இப்போதைக்கு இந்த 2940 என்பது ஒரு support ஆகும். 3220 என்ற target நோக்கி செல்லலாம். இடைப்பட்ட ஒரு லெவல் பார்த்தீங்கன்னா 3120. இதான் வந்து பிக் பிக்சர். இதை வந்து intraday பேசிஸ்ல எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ intraday சார்ட்டுக்குள்ள நம்ம போகிறோம். intraday சார்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த இடத்துல நமக்கு முக்கியமான ஒரு நிலைமை என்னன்னா ஒரு அப் ட்ரெண்ட்ல இப்போ இருந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். இந்த அப் ட்ரெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லும்போது மேலே முக்கியமான ஒரு தடை நிலையை அதை எடுத்துக்கலாம், 3090ன்றதை எடுத்துக்கலாம். கீழே ஆதரவு நிலையாக இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல 3045 இதுதான் இப்போதைய நிலைமை. இதை வச்சு நம்ம இப்போதைக்கு நம்ம ட்ரேட் பண்ணுறதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கலாம். ஆக support 3050, resistance 3090 அப்படின்றத இப்போ தற்போதைய எல்லைகளாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அதை நான் இங்கே போட்டுறேன். நம்ம support அப்படின்றது வந்து எங்கே இருக்கு 045 அப்படின்றத ஒரு support லெவலாக எடுத்துக்கலாம். 3045. ரெசிஸ்டன்ஸ்ன்றதை 3090 அப்படின்றது இருக்குது. இருந்தாலும் அதை 3095 அப்படின்னு போட்டோம்னா கரெக்டாக ஒரு 50 புள்ளிகள் 500 பாயிண்ட் நம்ம மில்லியனர் ரிஸ்க் எடுக்கிறவங்க இதில் வியாபாரத்தில் இறங்கலாம். இது வீடியோ உபயோகமாக இருக்குன்னு நம்புகிறோம். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸை போடுங்க. நன்றி.